எனக்கு பசிச்சிருக்கிறது. உங்களது வழிகாட்டுதல்களை நாங்கள் காத்திருக்கிறோம். முதல் சுற்றில எனக்கு பாஸ்டா செய்ய வேண்டும். பாஸ்டா? சரி சரி. பாட்டி, எழுந்திரு. பேரக்குமரிக்கு நூடுல்ஸ் வேண்டும். நூடுல்ஸே? ஓ, அது அமைதியாக செய்யலாம். நான் அவளுக்கு ஏற்கனவே பலமுறை ஸ்பகெட்டி செய்து கொடுத்துள்ளேன். அதனால் இதில் எதுவும் கஷ்டமில்லை. இதெல்லாம் பாரம்பரிய குறிப்புப்படிதான் ஆச்சு. மன்னிக்கவும், அது மாவு. பரவாயில்லை. மீண்டும் மன்னிக்கவும். நான் என் சொந்த ஸ்பெகட்டி செய்ய விரும்புகிறேன். மாவுக்கு பிறகு முட்டைகள் பயன்படுத்தப்படும். நான் அவற்றை ஜங்கலிங் செய்யக்கூட செய்கிறேன். ஒச், ஆஹா, நிக்கவும். ஓ, மன்னிச்சுங்கோ. நான் என்ன நல்ல ஜகிலர் என்று எண்ணினேன். சரி, மாவு தயாரான பிறகு அதை சிறிய பந்துகளாக பிரித்து ஒவ்வொன்றையும் ஒரு குறிப்பிட்ட நிறத்தில் பூசணும். அதற்கு பிறகு ஒரு சிறப்பு இயந்திரத்தின் உதவியால் நான் கைக்குழந்தை வார்த்தையை ஊட்டலிலேயே வெட்டுவேன். இதை செய்ய சலவை ஒரு இயந்திரத்தில் கவனமாக சுடிக்க வேண்டும். எனது கருத்தில் இது மிகச் செம்மையானதாகவும் முக்கியமாக அசல் பதிப்பாகவும் மாறியுள்ளது. அனைவருக்கும் எளிய நூடுல்ஸ் இருக்கும். ஆனால் எனக்கு பூ வடிவிலான ஸ்பெகட்டி இருக்கும். பாட்டி, எப்படி இருக்கிற? எல்லாம் செம்மையாக இருக்கிறது. என் பேரன் எப்போதுமே சாதாரண ஸ்பைட்டியுடன் கேச்சு வாங்கிக் கொள்வதையே விரும்பினாள். அப்படியானால் என்னை ஏன் அவளுக்கு கொடுக்க கூடாது? புதன், நீ என்ன செய்கிறாய்? டிங், எனக்கு உன் உதவு தேவை. என் நூடுல்ஸ் பாரம்பரியமானவற்றைப் போல இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. அது மிகவும் கிடைப்பதோடு சர்வசாதாரணமாக இருக்கும். உனக்கு கொஞ்சம் கருப்பு நிறம் சேர்த்தால் அது சிறந்ததாக இருக்கும். நான் கேசப் சேர்ப்பேன். That's இருக்கும். அதே நேரத்துல மேலே மிட்டாய் கண்கள் வைக்கிறேன். அதனால கலவையை மட்டுப்படுத்துகிறது. குட்டி, நீ வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க தயாரா? எங்கு தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. முதலில் நான் புரோகிராம் செய்ய வேண்டும் என்று நினைப்பது பாரம்பரிய பாட்டிசன் நூடுல்ஸ் தான். நான் அதை குழந்தை பருவத்திலிருந்தே விரும்பிக் கொண்டிருக்கிறேன். இந்த முறை எதுவும் மாறக்கூடாது என்று நினைக்கிறேன். ஓ, நான் நினைத்தது போலவே ருசியுடன் எளிமையானது. அடுத்தது எனிடின் நூடுல்ஸ் வரும். மிக்க அழகாகவும் மிகவும் கியூட்டாகவும் வெளிவரும். நிஜமாகவே ஒரு கலை நயம். நான் இதையே சாப்பிடக்கூட விரும்பவில்லை. எனிட் கூடுதல் பாஸ்டாவை கூட சேர்த்தார். அவை குருதோஷியின் பற்களுடன் மிகவும் ஒத்துள்ளன அல்லவா? பயங்கரமாக உள்ளது. அவை சமைக்கப்படவில்லை. உலர்ந்தவையாக அவைகளை உணவாக சாப்பிட முடியாது. வியாழனுக்கான நூடுல்ஸ்கள் உள்ளன. நபேஜி ஆன்டா. சரி, முதலில் பார்வையிட விரும்புவேன். ஓ, இது மார்மலேடு தானா? நான் இதை மிகவும் ரசிக்கிறேன். Wednesday மார்மலேட் நூடுல்ஸுடன் நன்றாக சேரும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? இது நம்ப முடியாத அளவுக்கு அற்புதமாக இருக்கின்றது. ஆய்மை சுவையான நூடுல்ஸை முழுவதும் முடித்து விடுவேன். பிளேட்ல சாஸ் ஒரு சொட்டையும் விட மாட்டேன். என்ன நினைக்கிறேன் என்பதற்கு இங்கே வெற்றி பெறும் ஒருவரின் பேர் தெள்ள தெளிவாக உள்ளது. நல்லதானே? சிறந்த நூடுல்ஸ வென்ஸ்டே தயாரித்தார். எப்படி இருக்கு? நானும் முயற்சி பண்ணேன். புதன், அதை இப்போது வையுங்கள். முதிய பெண்களை பயமுறுத்துவதை நிறுத்துங்கள். குழந்தையே, நமக்கு புதிய பணியை அளிக்க தயாரா? ஆம், எனக்கு ஒரு காக்டெயில் வேண்டும். அதை செய்ய முடியுமா? எளிதாக. இது சிறந்ததாக இருக்கும். உங்களுக்காக கண்டிப்பாக. பேரனே, நான் காக்டெயில்களை தயாரிக்கலாம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்கவில்லாதவாறு அதை உருவாக்குவேன். காக்டெயிலின் அடிப்படை சாதாரண ஸ்ப்ரைட் ஆகும். அதை கண்ணதுகிய வடிவமான கண்ணாடியில் ஊற்ற வேண்டும்.
இப்போது உங்களுக்கு ஒரு இரகசியமான பொருளை உள்ளே விட்டுவிட வேண்டும். அது ஸ்ப்ரைட்டிற்கு சரியான நிறத்தை தரும். அது பச்சையாகும். தீங், இப்போது எனிட் சென்று சிறிது கிரீம் எடுத்துக்கொண்டு வா. அது என்ன விதமான பிசாசின் கை? விலகி இருக்க. பாட்டி, என்னுடைய உதவியாளனை புண்படுத்தாதீர்கள். அது நான் என்ன சொல்கிறேனோ அதையே மட்டும் செய்கிறது. நான் பற்களுடன் ஊற்றி மேலே மார்மலேட் கண்களை வைக்க எதிர்க்கின்றேன். இவை போல நான் இஷ்டு கொண்டேன். மார்மலேட் கண்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச மிட்டாய். இதுக்குள்ளாக தெரிகிறது. இது கற்பனையாக சுவையாக இருக்கிறது. சிறிய சிவப்பு சர்க்கரை திரவமும் துன்பம் தராது. நான் எதற்காக காத்திருக்கிறேன்? நான் காக்டெயில் செய்ய தொடங்க வேண்டிய நேரம் தான் இது. சரிதான். மார்மலேட் கண்டீசுடன் தொடங்குவதன் நீளம் உள்ளது. முதலில் அவற்றை நிறத்தின்படி குழுக்களாக பிரிக்க வேண்டும். தயார். இப்போது அவற்றை ஒரு உயர்ந்த கண்ணாடியில் அடுக்குகளாக அமைக்க வேண்டும். அது எவ்வளவு அழகாக உள்ளது என்பதை பார். ஹேர் ட்ரையர் மூலம் இந்த மார்மலேட்களை குறைந்த ஒரே பொருளாக வார்த்துவிட வேண்டும். கடைசி படி வெப்பிக்கப்பட்ட கிரீம். அப்படியே பொழிஞ்சி கொடுக்கினாய். சிறிய ஜெல்லி கூட அதிகமாக இருக்காது. அது எப்படி அழகாக இருக்கிறது. அழகான பெண்களே, நீங்கள் அழகும் சுவையாகவும் இருக்கக்கூடிய மதுவும் தான் தயாரித்தீர்கள். ஆனால் எனது பேரனின் சுகாதாரத்தை நீங்கள் நெறியல்ல. நான் முதன்மையாக பயனுள்ளதாக இருக்கும் ஒரு மதுவும் தான் தயாரிக்கிறேன். அது பல்வேறு காய்கறிகளால் ஆனது. இதயத்தை நான் இந்த கலக்கு பெருக்கியில் இறக்கல்பட்டேன். அது வருவதராக நல்லது. ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை. அனைத்தையும் கலக்கவும் அது தயாராகிவிட்டது. ஆஹா, என்ன மனம்! கொடூரமானது.
ஆமாம், அது சரி.
ஓ, ஏன் வாருங்கள். என் பேரன் பேத்தி என் அவர்கள் ஆரோக்கியத்திற்கான எனது அக்கறையை மதிப்பார்கள். அது சரியா? வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கும் நேரம் வந்துவிட்டது. சரி, தோற்றத்திலே எல்லா காக்டெயில்களும் மிகவும் அழகாக இருக்கின்றன. பாட்டியின் காக்டெயிலே மிகவும் சாதாரணமாக தெரிகிறது. அதனால் இதிலிருந்தே தொடங்குவோம். எனக்கு பிடிக்கவில்லை. அதன் ருசி நல்லதாக இருக்கும் என நம்புகிறேன். ஓ, பயங்கரமானது. எனக்கு பிடிக்கவில்லை பாட்டி. அடுத்தது எனிடின் காக்டெயில். இது மிகவும் ருசியாக தோன்றுகிறது. ஓ, நான் விசிறப்பட்ட கிரீமினை ரொம்ப தான் விரும்புகிறேன். இதுல நிறையவே இருக்கு. உன் காக்டெயில் குடிக்க தேவையில்லை. இது ஒரு ஸ்பூனுடன் சாப்பிடப்பட வேண்டும். ஆஹா, அழகாக இருக்கு. கிரீம்கள் முடிந்துவிட்டது. இப்போ இந்த குழாய். ஆச்சரியம். ஏன் இந்த காக்டெயில் இவ்வளவு கட்டி என்று தெரியவில்லை. அதை பருகுவது முடிவதில்லை. ஓ, நான் கூட சுவைக்காத காக்டெயிலுக்கு நான் வெற்றி கொடுக்க முடியும் என நினைக்கிறேன். இது உறுதியாக தவிர்க்கப்படுகிறது. புதன்கிழமையை நம்புகிறேன். உடனே அதை சுவைக்க முயற்சிப்பேன். ஆஹா, இறுதியாக சுவையாக இருக்கிறது. இந்த காக்டெயில் பின்தொடர்ச்சியாக குடிக்க விரும்புகிறேன். ஏனெனில் இது உண்மையில் ருசி மிகுந்தது. நான் நிறுத்த முடியவில்லை. ஹா, மேலும் மேலே விப் கிரீம். மற்றும் யார் வென்றார்? நோ, இது இப்போது தெளிவாக உள்ளது. புதன்கிழமை. அவள் மிகவும் கூலான காக்டெயில் தயாரித்தாள். பாராட்டுக்கள். பேத்தி, இந்த சுற்றில் எதை செய்ய வேண்டியுள்ளது? பாட்டி, இது மிகவும் எளிது. எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும். எனக்கு ஏதேனும் லைட்டாக வேண்டுமே. முதுகு சாலடிகள். சரி, சரியாச்சு. பேத்தி, குப்புள் நிமிடங்களில் இப்போதே தயாராகும். ஓ, உங்களுக்குரிய சாலட் இருக்கும். நான் சாலட்டுக்காக இலைகளை தயாரித்து விட்டேன். அது சாலட் செய்யற பண்ணி அடிப்படையாக இருக்கட்டும்.
சீஸ் மனம் கிராக்கர்களும் பயன்படுத்தப்படும். நிச்சயமாக சீசர்ஸ் செய்முறையை எனக்கும் தெரியும் என்று தெரிகிறது. தக்காளிகளை மறக்காதீர்கள். அவை சாலடு அலங்காரமும் அதன் ருசியுமாக இருக்கும். மேலும் அது அயார் அருமை. அழகாகவும் ருசியானவாறு ஒரு சாலடினை எவ்வாறு தயாரிப்பது என நான் கண்டுபிடித்தேன். நான் மீண்டும் பூக்களின் தலைப்பிற்கு கேண்டு வந்து காய்கறிகளிலிருந்து சிறிய ஆனால் மனமசி பூட்டக்கூடிய பூக்களை உருவாக்குவேன். எனக்கு தகுந்த வடிவங்கள் இருக்கும். எனது கருத்தில் இது ஒரு அழகான குறிப்பு. அதே போல் நிஜமான தேங்காய் போலவும் உள்ளது. மேலும் இது ஒரு சுவையான சாலட்.
ஹரோ, என்ன பூவா இது கடுப்பானது. ஸோ சாலடில் என்னுடைய கொஞ்சம் இருண்ட நிறம் ஏதாவது வேணும். குறைந்தது துளசி இலைகள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சக்கரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இது பிளேட்டிலும் இருக்க போகுது. இந்த சக்கரத்தில் தான் வந்து நான் மற்ற பொருட்களை சாண்டுவிசும் ஹாமும் ஒட்டப் போகிறேன். பூச்சி மண்டை ஓடு மிகவும் ஆர்வத்துக்குரியதாக இருக்கிறது.
எவ்வளவு பயங்கரம்! இதை இரவு விளக்கின் கீழ் பார்த்தால் பயத்தில் விழுந்திருப்பேன். சரி பிரியாணி, நாம் முயற்சி செய்கிறோம். ஹூரே! எதுவாக இருந்தாலும் சுவையான உணவு கிடைத்துவிட்டது. புதன்கிழமை, நீ இந்த முறை என்ன வைத்திருக்கின்றாய்? ஓ, எவ்வளவு பயங்கரம்! இப்படிப்பட்ட பயங்கரமான சலட்களை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இது பயமுறுத்தும் என்பதால் நான் அதை சாப்பிட முடியாது. இன்னியாம் ஹாரிஷ் இன்னியா சரஸ்டாங் அவள் சாலட் உண்மையிலே சீசர் சாலட்டுக்கு மிகவும் ஒத்திருக்கிறது. இன்றைய சாலட் என்னால் எப்போதும் சாப்பிட தயாராக இருக்கிறேன். நான் நின்று கொள்வதற்கும் விரும்பவில்லை. வெற்றியாக ஓட்டலாம் என நினைக்கிறேன். இது உண்மையும் சுவையுமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது. இப்பொழுது நான் நேர்மறையாக வலிமையானவனாக இருக்கப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் நான் என்னிடம் மலர்களை சுவைக்கிறேன். ஐயோ, இது வெறும் காய்கறிகள், சுவையாகவே இல்லை. ஆனால் பாட்டியின் பர்கர் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. வாழ்த்துக்கள் பாட்டி. எனக்கு கவன சிதறல் உண்டாக்காதீர்கள். குழந்தை வேலை கொடுக்க தயாராக இருக்கிறது. எனக்கு இனிப்பாக ஒரு டோனட் வேண்டும். உனக்கு ஒரு டோனட் கிடைக்கும். எனக்கும் அவற்றை பிடிக்கும். அதனால நானும் அதை செய்ய முடியும்.
டோன்சல் எனக்கு எப்படி சளிப்பூட்டும் மற்றும் அமைதியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஏன் அவ்வாறு? பொதுவாக முக்கியமானது அவர்கள் சுவையாக இருப்பதே. அவைகள் டோனட்டுகளாகவே காணப்பட மாட்டேன். நான் மீண்டும் விளக்குடன் ஏதோ செய்வேன். அதிகமாக சொல்லப்போனால் எனதொன்றொரு டோனட்டை தன் நிறத்தில் இருப்பதற்கு நான் செய்யவேன். பொதுவாக மக்கள் இந்த அணுகுமுறையை விரும்புவார்கள். அப்கில், அது என்ன?
என்னை தொடக்காதே. சமையலிலிருந்து என்னை கலைக்காதே. எனது டோனட்கள் ஹம்பர் ரெடி. வேலைக்கு பகுதியாக முடிந்தது. இப்போது அலங்கரிக்க நேரமாக உள்ளது. ஜாக்கிரதையாக இரத்த உபசாரம் இல்லாமல் போக சொல்வேன். ஓ, உண்மையில் சிவப்பு உபசாரம் சொற்பால் முடியவில்லை. வெள்ளை சிறப்புதவியுடன் சில ஜாலிகளை வரையப் போகிறேன். அவ ஈரிபுணல்லாம் தர்ச்சி உற்பத்தியாக இருப்பது போல இருக்கும். ஏய், எனக்கு நுடல்லா வேணும். அதை என்னிடம் கொண்டு வா. சசரப்பான வேலை. உங்களோட உதவியின்றி நான் எதுவும் செய்ய முடியாது. என் வாவுவால்களை பாருங்கள். தொப்பி அது எங்களுக்கு தேவையில்லை. என உண்மையிலேயே அழகான டோனட்டுகளை பாருங்கள்.
அருச்சகமானது. ஸ்வீட். நான் இந்த பொருட்களை வேண்டாம். அவை முதன்மையாக இருப்பதால் சுவையாக இருக்க நான் கொஞ்சம் சர்க்கரை தூள் சேர்க்கப் போகிறேன். என் பேத்தி மகிழ்ச்சி அடைவாள். என் வண்ணமயமான டோனட்ஸ் தயார். அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. நீங்கள் அவற்றுடன் படங்களையும் எடுக்கலாம். குளிர்ச்சி இல்லையா? ஆனால் அதுவே கதை இல்லை. இந்த டொனட்களுடன் பந்துகளான ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்த்தால் உகந்ததாக இருக்கும். ஆனால் நான் ஜாரை திறக்க வேண்டும். ஓ ஓ ஓப்ஸ், கொஞ்சம் என் வாயில் ஊற்றிவிட்டேன். மிகுந்த மசக. சரி பாப்பா, இது நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டிய நேரம். ஓ, சுவாரஸ்யமாயிருக்கு. ஓ, புதன் அன்று மீண்டும் பயமுறுத்தும் ஒன்றை செய்தார். ஓ, ஆனால் அவை ருசியாக இருக்கின்றன. ஹும் ஹும், மோசமில்லை. ஆனால் இதற்கு மேல் எதிர்பார்த்தேன் என்று நேர்மையாக சொல்கிறேன். ஓ, அடுத்தவை பாட்டியின் குண்டு ஏழைகள். அவற்றை சாப்பிடுவதற்கு முன்பு நான் ஒரு பெரிய கோபுரம் செய்ய விரும்புகிறேன். அவற்றை அப்படியே சாப்பிடுவது சுலபமாக இருக்கும். சாதாரண டோனட்டுகள் மட்டுமே. ரெசிபி எதுவும் இல்லை. அப்படி என்றால் ஏனிட் செய்ததை பார்க்கலாம். வாவ், அவள் டோனட்டுகள் நான் வரைந்தவற்றிற்கு தான் மிகவும் ஒத்திருக்கின்றன. ஓ, இது நம்ம ஆளனலாக சுவையாக இருக்கிறது. ஏனிட், அது மிகவும் தெளிவாக இருக்கிறது. நீங்க தான் ஜெயிச்சீர்.
நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்?
அப்படியா? என்ன ஒரு அழகு அங்கே.
ஓ, இன்னைக்கு என்ன அருமையான நாள். நான் ரொம்ப அழகாவும் தனியாவும் இருக்கிறேன். Hello boys.
நீங்க அரியதானது எனக்கு இனி எந்த வழியும் இல்லை. நான் இளமையாகவும் புதியவராகவும் இருக்கிறேன். குறிப்பா அந்த மாதிரியான ஒரு அரைக்காரனுக்காக.
ஆண்கள், அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரின் வீட்டுக்கு போக வேண்டும். யாராவது அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? ஓ, அவர் விழுந்து விட்டாரு. சரி, அவரை நான் நேரடியாக தேடிக்கொள்கிறேன்.
வணக்கம் டான், உங்களுக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டுமா?
உனக்கு அது எப்படி இருக்கிறது? ஆம் ஆம், இதைதான் நீ விரும்பும் எலி மற்றும் பலூன்கள். உனக்கு அது பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது உன்னை விரைவில் குணமடைய உதவும். என்ன? ஓ, மனசாட்சியே. மிகவும் ரசிக்கத்தக்க விஷயத்தில் நான் பள்ளத்துடைத்து போனேன். நான் போனில் பாடிக்கொண்டே இருப்பேன். ஏற்பாட்டிடத்தில் இன்று எவ்வளவு அருமையான நாள். நிறுத்து. அந்த மிருகத்துடன் எங்கே போகிறாய்? இது மருத்துவமனை. பெண்ணே, இங்கே மிருகங்கள் அனுமதிக்கப்பட மாட்டா. ராபிட்டை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே நீ ஒரு ஆண்டுக்கு காத்திரு. உன் பிரச்சனையை பற்றி என்ன?
என்ன, விலங்குகளை அனுமதிக்க முடியாதா? நான் என்ன செய்ய வேண்டும்?
என் விசுவாசமான ஸ்டீவியுடன் செய்.
நாய். எனது கையை பற்றி என்ன?
அது ரொம்ப ஃப்ரீக்கியாதா? பல இல்லை. It's freak out. Bye. I service went to right. ஆஹா, அந்த எண்ணம். நான் கண் பார்வையற்றவனாக நடிக்கக்கூடும். அப்பொழுது என் உயிர் தோழன் நாய் ஸ்டீவி கட்டாயம் ஒரு வழிகாட்டி நாயைப் போலவே காணாமல் போகும்.
மொரேஸை பார்க்க வேண்டும். ஓ, எனக்கு தெரியும். ஹலோ.
என்ன? என்னை ஏன் நிறுத்துகிறாய்? ஒரு குரோதனை தாக்க முடிவு செய்தாயா? ஓ ஹா, நீ குரோதை, நீ போகலாம். சரி, அது அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. ஓ, என் பந்து. ஓ ஸ்டீவி, இல்லை, கெட்ட பையா. அது சரி ஸ்டீவி, நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய் இப்போது. நான் உன்னை பிடிக்க ஓடுகிறேன் என் நண்பா. ஒரு மாதம் இனிப்பு விதைகள் இல்லாமல் என்னிடமிருந்து நீ எங்கே ஓடுகிறாய்? இதை நீக்க முடியுமா? நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். 4 கால்களுடைய நாய், வா, நிறுத்து. நீ குருட்டு இல்லை என்றால் என்ன? என் மருத்துவமனைக்கு உன் நாயுடன் வெளியே பெறு. கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும். ஓ, நன்றாக. உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா?
மாலை வணக்கம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் பக்கம் குழந்தைக்கான எடுத்து வீசும் ஒரு கிளை இருக்கிறது. அவளை பார்க்கட்டுமா? ஓ, ஒரு நிமிடம், அவள் தூங்குகிறாள். ஓ இல்ல, நன்றாக இருக்கிறது. அங்கு எனக்கு ஒரு நாய் இருக்கிறது. மன்னிக்கவும், எனக்கு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தனியாக இருப்பதை பற்றி கவலை குறையடைகிறேன். என் ராஜகுமாரியுடன் நடப்பது உண்மையில் முடியாததா? புரிந்து கொண்டேன். சரி, இனி நீங்கள் எங்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் நான் பொம்மையை வைத்துக் கொள்வேன்.
உங்களை எங்கே அனுப்பினார்கள்? ஒரு நிமிடம். ஆனால் அது ஒரு கிண்ணி பன்றிதானா? நிறுத்துங்கள். மன்னிக்கவும், நீங்கள் மிருகங்களை எங்களிடம் கொண்டு வர முடியாது. அதனால் அதை இங்கே திருப்பித் தருங்கள். ஆனால் நான் விதிகளை உருவாக்கவில்லை. நீங்கள் மருத்துவரால் பரிசோதிக்கப்படும் போது அது உங்களிடம் திரும்பி வரும். விலங்குகளை ஏன் அனுமதிக்கவில்லை? நான் உடனடி எதையாவது செய்ய வேண்டும். என் அழகான கொசுக்களை இன்றி நான் போக முடியாது. ஓ, இந்த மனிதன் சாதாரணமாக அவ்வளவு கடித்திருந்தான். நன்றாக. அவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். நான் எனது முடியில் ஒரு கட்டுப்பட்டையை கட்டி அதில் ஒரு கண்ணாடி கொசுக்களை வைக்கலாம். செவிலியர் என்னை அனுப்பிவிடுவார். ஏனெனில் எனக்கு ஒரு பெரிய பாணி இருக்கிறது.
சரி, நல்ல பிற்பகல். உங்களை என்ன தொந்தரவு செய்கிறது?
வாவ், உங்களின் டூன்களில் பெரிய குவியல்களைத்தான் நான் பார்த்திருக்கேன். ரென்சினியம், உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்படி அதை செய்தீர்கள்? ஓ, என் தலை வலிக்கிறது. ஹாய் பாட்டி, இது ஒரு குமிழா என நீ நினைக்கிறாயா? நீ அதை நம்பினாயா? உண்மையில் எவ்வளவு குளிர்ந்தது. அவை என் செல்லப்பிராணிகள், கரப்பான் பூச்சிகள். அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை பிரிந்து வாழ முடியாது. அவை என்னை குணப்படுத்த உதவி செய்கின்றன. பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? போகவில்லை, அவை தீங்கு விளைவிக்காவற்றே. வணக்கம் செவிலியர், நான் கட்டுப்பண்ணத்திற்காக வந்தேன் மற்றும் என் நண்பரை கொண்டு வந்தேன். உங்கள் செல்லப்பிராணிகளை கொண்டு வர முடியாது என்பதுண்டா? என்ன ஒரு கனவு பாடு. இதை நான் தெரிந்திருந்தால் எந்த விதத்திலும் உங்கள் மருத்துவமனைக்கு வரமாட்டேன். இது கொடூரம். என்ன, செவ்வாய் பைத்தியமாக இருக்க மாட்டானா? ஆனால் என் மீன்கள் என்ன? நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஓ சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை உண்டு. நான் மீன்களை அக்வேரியத்திலிருந்து ட்ரிப்பாட்டிலுக்கு ஊற்றுகிறேன். அப்பொழுது நர்ஸ் மேஜையை கடந்தவர்கள்தான் அதை தாங்க முடியும். அதை நான் ஐவி போட்டுள்ளேன் போல காட்டுவோம்.
உருவாக்க என்ற முறையை பார்க்க வேண்டும். சென்று விடலாம்.
ஓ ஹலோ, I was சுகவீனா இருக்கேன்.
இது எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பயங்கரம்! நீங்கள் சீக்கிரம் வார்டுக்கு செல்ல வேண்டும். வணக்கம் தாத்தா, நான் உங்கள் புதிய அறை நண்பன். மேலும் எனது மீன்களை கொண்டு வந்து விட்டேன். எனவே உங்களை மிகவும் பழக்கமான இடத்திற்கு மாற்றுகிறேன். இந்த இருமல் என்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏய், இந்த தண்ணீருக்கு என்னாச்சு? சுவையானது. நான் உண்மையாகவே அதை குடிக்கப் போகிறேனா? ஓ இல்லை, என்ன ஒரே பயங்கரம். இது உங்களுடையதா? நீங்க இங்க ஜானவரங்கள் கொண்டு வர முடியாது. எவ்வளவு கசப்பு. ஐ தோழி, இதை என்னால் அனுமதி செய்ய முடியாது. நீ இதை பொழுதுபோக்கிற்கே வைத்திருக்கிறாய். மொத்தம் என்னை எங்கிருந்தாலும் எடுத்து செல்லவா? இப்போ நாங்கள் இருப்பிடம், நாங்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஒரு மறுபடியும் என்னை ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். என் செம்பலிமியாவை எடுத்து வராமல் முடியாது. ஓ, அந்த யோசனை. நீ நிச்சயம் புத்திசாலியா இல்லை. அப்போது நமக்கு என் அறைக்கு வெண்டிலேஷன் மூலம் கவனியாய் போவோம். ஏ வணக்கம். எனக்கு விலங்குகள் இல்லை. உண்மையில் கார் பற்றி என்ன? நீ என்ன செய்றாய்? அட டூ, உன் கைப்பைகள் என்ன? சீஸ். ஏன் நீ சீஸ் தேவைப்படுகிறாய்? துளைகள் உள்ள சீஸ். அதை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கின்றது. சரி, செல்ல மிருகங்கள் இல்லை, நீ செல்லலாம். கியூட். வணக்கம், நான் உங்க புதிய அறைத்தோழர். சிறிது அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரை சந்திக்க வேண்டும். நீயா? இங்கே உனக்கு சிஸ்டு காத்திருக்கிறது. என்னும் சிஸ்டுக்கு போய் வா. நீர் மிகவும் புத்திசாலி. நீர் தனியாக நடக்கவும் எனது அறைக்குள் ஓடவும் முடிந்தது. சிறந்தது. ஓ, முறை முடிவடைவதா? நிறுத்து. நமக்கு பிறவிகள் கூட இல்லாமல் முடியாது. ஆனால் இந்த எலிகள் தற்காலிக செல்வந்தராகவே இருக்கும். நாங்கள் விட்டுக் கொடுப்போமா? அல்லது மருத்துவமனை விட்டு வெளியேறுமா? என்ன, நீங்க அதை விலங்குகளோடு செய்ய முடியாதா? என்ன ஒரு துன்பம். நான் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். என் லிசி எனது நண்பனாக வேண்டும். ஆஹா, எனக்கு உள்ளூர் சமையல்காரர் உதவிக்கரம் நீட்டுவார். அல்லது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவரது இட்லி தட்டு நிச்சயம் உதவும். எனவே நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே அமைதியாக அங்கிருப்பதை பரிகரிக்கவும் உணவு கடடி எடுத்துக்கொள்ளவும். நான் நத்தையை இங்கே மறைத்து சோறால் எல்லாவற்றையும் மூடியிட்டு நீங்களாம்.
ஆண்குரியவரே, நீங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு என்ன உணவு?
அது என்ன? ஆஹா, கஞ்சி. என்ன ஒரு அருவருப்பு. நான் சில இனிப்பு உண்பேன். நோயாளிகளை கொண்டு வாருங்கள். நான் காத்திருந்தேன். ஏன் நம்மால் ஊத்தாப்பம் சாப்பிட முடியாது? உங்களுக்கு அருமையான கிரகாரங்கள் தரப்போகிறேன். நீங்கள் விரைவாக நலம் பெறுவீர்கள். மிக சிறந்த மருந்து இது. என்னுடைய லிஸ்டி. நான் உன்னை மிகவும் மிஸ்ஸாட்டு செய்கிறேன். அது திரவாத சூடாக இருக்கிறது. நிறுத்து. நீ எங்கு போகிறாய்? ஒரு ஆமை. மருத்துவமனையில் ஆமைகள் இல்லை. அது புதிது. சரி, உன் ஆமை இங்கே உன்னை காத்திருக்கும்.
என்ன? விலங்குகள் அனுமதி இல்லை. ஆனால் என் பாஸ்கல் என் இல்லாமல் ஒரு நிமிஷம் தான் வாழ முடியும். நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள். நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, அவனை அணிகலன்களுக்கு கீழே மறைக்கலாம். பாஸ்கல், என் தலையில் அமைதியாக இருக்கும்படி பாரு. சரி பையன், ஒரு தொப்பி, டை மற்றும் ஸ்கார்ஃப் கொண்டு உன்னை மூடுவோம். ஆ, இப்படியா? மிக நல்லது. இப்போது நான் அவரை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ய முடியும். நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது போல பாசாங்கு செய்வோம். மிகவும் குளிராக இருக்கிறது. வெப்பநிலை 39.9. ஓ வணக்கம் மிஸ்டர் நர்ஸ், எனக்கு அவசரமாக டாக்டரின் உதவி தேவை. இப்போ தெளிய உள்வாங்க. உண்மையில் எவரும் உங்களுடன் இல்லை. ஆனால் இன்று பல்வேறு பேர் உட்புக முயன்றனர். ஓ, ஒரு நிமிஷம் நெல், உங்க தலைவில ஒரு பச்சிளம் பொறி இருக்குதா? போங்க. ஹோம், எல்லோரும் என் வேலையில் இதை புகுத்துகிறார்களே, ஏன்? நீங்க ஒரு யானையையும் கொண்டு வர போறீங்களா?
தேவைப்படும் விஷயம்.
ஆஹா, நன்றி. இப்போது அவர்கள் என்னுடைய பெட்டியில் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போம். ஓ, பிங்க் திரும்போ சரக்கல். அருமை. இது எனது விருப்பமான வீட்டிலிருந்து குயின் தூண் அகற்றுவதற்கு மிகவும் போகும். ஆ, எவ்வளவு பெரிய சிலந்தி. இப்படிப்பட்ட திகில் காரணமாக வெள்ளை முடி மட்டும் வந்துவிடாதில்லையா?
ஓ, என்ன சொன்னீங்க கிம்? ஓ இல்ல, ஆ குழு. என் வெக்கும் கிளீனர் எனக்கு உதவியது. எல்லா சிலம்பினையும் வெக்கும் செய்யலாம் வாங்க.
என்ன கொடுக்கப்பட்டதா? ஆஹா, ரப்பர் கை துணிகள். சூப்பர். இப்போ நாம எல்லா குப்பையையும் எதிர்கால கனவு வீட்டிலிருந்து அகற்றுவோம். ஷார்ட் போடுங்க வலைப்பின்னல்களே. சூப்பர். ஆஹா, நல்ல வேலை கிம். என்ன? ஆமாம், எனக்கு தெரியும். வாவ், இந்த பிங்க் கார்பெட் எனக்கு ரொம்ப செம்மத்தா இருக்குது. ஆனா எனக்கு அது வீட்டின் அடிப்பகுதிக்காக வேணும். அதனால இதோ ஒரு ஸ்டேப்லர். அடுத்தது கூரை முதல் தொடங்கி சுவர்களை தொடர்வோம். ஜன்னலுக்கான துளை செய்ய மறக்காதீர்கள். அப்படியே சரியானது. இந்த சுழலும் இதயத்தை சேர்ப்போம். ஹோம், இந்த நிறம் என்ன பொருத்தமாக கூடியதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கேயர்ஸ் தேவை மற்றும் என்னுடைய முடிக்காக அல்ல, என் கார்பெட் கூரைக்காக தேவை. ஹா, இதில் சிலதை வெட்டி விடலாம். அப்ப அதுக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஓ ஆம், இது முட்டாள்தனமாக தெரிகிறது. ஓ, இங்கே பிரிங்கிள்ஸ் பாக்ஸ்களை பாருங்கள். நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியுது. என் வாழ்நாளில் பிரிங்கிள்ஸை சாப்பிட்டு இக்கூழகைகளை சேகரித்தது வீணாக இல்லை என்பதை அறிந்தேன். இப்பொழுது இந்த கூழைகளே தேவை. ஜன்னல்களில் சில ஹாரிபோ மாம்பழ ஜெல்லிகள், கூரையில் ஓரியோக்கள். சரியாக இருக்கிறது. இந்த குட்டி கொடி இங்கே. மியா, சிறிது கவனமாக இரு.
சரி. ஓ, மன்னிக்கவும், நான் பலூன்களை ஊதிக்கொண்டிருக்கிறேன். இந்த மஞ்சள் பந்துகள் எனது புதிய வீட்டை வடிவமைக்க மிகச் சிறந்தவை. நான் எவ்வளவும் பலூன்களை ஊதினால் அவை வீட்டிற்கு போதுமானவை. ஓ, நான் கிட்டத்தட்ட முடிச்சு விட்டேன். ஓ, கடைசியாவும் நான் என்ன?
மியா, நீ ஓகே தானே?
சரி சுவாரஸ். இப்போது நான் வீடு அலங்கரிக்க விரும்புகிறேன். அடியிலிருந்து மேலே வருவோம். இந்த மஞ்சள் பந்துகள் நீண்ட சுத்திகளை நினைவூட்டுகின்றன. இதை மேலே வைத்து விடுவோம். முடிந்தது. சுவாரஸ்.
வாழைப்பழங்கள் மிகவும் ருசியாக இருக்கின்றன. ஆனால் எனக்கு இன்னும் ஈக்குவி தேவை. சரி, ஒரு குழியை தோண்டுங்கள். வாழைப்பழத்தோல உள்ளவை. சிசிப்பு, இப்போது எல்லாத்தையும் நினைச்சிட்டு காத்திருக்கலாம். வா, எவ்வளவு குளிர் மரம்! பாருங்கள், என்னை வளர்த்தேன். இதோ சில எனக்கு பிடித்த வாழைப்பழங்கள். ஆம், இங்கேதான் நான் சூரிய குளியல் நாட முடியும். நல்லது, இப்போது நான் ஓய்வெடுக்கலாம்.
ஓ, வாழைப்பழங்கள். நான் ரெண்டு எடுத்துக்கிட்டால் அண்டையவர் எதுவும் கருத்தில் கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறேன்.
அட, நீங்க என்ன செய்கிற டேன்? இல்ல, இது என்னோட பழங்கள்.
சரி, பரவாயில்லை. அதனால் எங்களுக்கு சிகரம் தேவை, ஒரு திட்டம் தேவை நம்முடைய பிராண்டில். ஓ சரி, என் கையில் ஒரு இயந்திரம், ஒரு கார். ஆனா அதை எங்கே நிறுத்தலாம்? நான் ஒரு பந்தயம் நடத்த போறேன். ஆம், அதை இங்கு வைத்து போய் விடுங்கள். மிகவும் குழு சரியானது.
சரி, தலைமுறை அல்லவா இவர்கள்? சரி, எனக்கு இங்கு மேலும் சுவாரஸ்யமான ஒன்று உள்ளது. இது எனது ஊஞ்சலின் ஒரு சிறிய கருவிகள் மற்றும் பாகங்கள் தொகுப்பு. ஆமாம், நாங்கள் ஸ்விங்ஸும் அதே போல அமைக்கப் போகிறோம். நான் ஒரு குழு ஹேண்டி உமன். இது என் யூனிகோர்னுக்காக. சரி, அது இப்போது ஒரு சிறிய அஞ்சல் பெட்டி. ஓ, மிகவும் அழகாக இருக்கிறது. வாவ், ஹூம், கிம் அழகான அஞ்சல் பெட்டை வைத்திருக்கிறார். இப்போது நான் என்ன செய்யலாம் என்று தெரியும். நான் என் மலர்களை சிவப்பாக சாய்க்கப் போகிறேன். என் அஞ்சல் பெட்டியில் வைத்துவிடு.
உஃப், ஓ, என்ன செய்ய போகிறேன் என்று நான் அறிவேன். எனக்கு ஆரஞ்சு தேவையில்லை. எனக்கு ஒரு யோசனை உள்ளது. இப்போ பந்து என்பதை கண்டுபிடிக்கவும். அவன் என் கடிதங்களை காப்பாற்றுவான். ஹலோ தோழவர், நான் தான் தபால்காரர் சாம். உங்களுடைய அஞ்சலை தருகிறேன். என்ன ஒரு பொழுதுபோக்கும் அஞ்சல் தொட்டு உங்களிடம் இருக்கிறது. மதிப்பிற்குரியவர், இதோ உங்க கடிதம். நல்ல மதியம். திருடேன், உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்தேன். நம்புகிறேன் அது. ஆஃப், அது என்னை கடிக்கிறது. அது என்னை கடித்தது. உங்கள் அஞ்சல் தொட்டு எனக்கு பிடிக்கவில்லை. கடைக்கண். ஓ ஓ, இங்கு யார் வசிக்கிறார்கள்?
வணக்கம்.
சிறவிகள். ஹலோ அழகியே. ஆ, மன்னிக்கவும், அது சங்கடமாக இருந்தது. எல்லாவளோ உங்களுக்கான கடிதம். என் பிரபஞ்சத்தின் இளம் பெண்மணி.
நன்றி.
நான் குணம் போண்டும் போ வாழ்க்கை ஏன்னு தெரியல. ஆனா சாழ் கார்கள் இனி எனக்கு மகிழ்ச்சி தரல. ஓ, அதுதான், நான் வீட்டில் இன்னும் எதுவும் செய்யல. நாமும் விரைவில் ஒரு கனவு அறை அமைக்க வேண்டும். ஓ, இங்கு எவ்வளவு காலியா உள்ளது. என்னால் இங்கே ஏதோ சூப்பராக தேவை. நான் சுவர்களிலிருந்து துவங்குவேன்.
எனது சுவர்களில் நீலம் நிறமாளி கொஞ்சாம இருக்கும். இப்போ நான் அனைத்தையும் பணியாக்குறேன். சாபம், எனக்கு பணியாக்குறது பிடிக்கும். அடுத்ததாக என்ன செய்யலாம்? சரி, பாயின். மிருதுவான குட்டைகள் ஒரு உண்மையான பசங்க ரூம்ல அற்புதமாக இருக்கும். கடினமான பசங்க. என் பொம்மைகளை சுவர்ல வைப்பது இதுதான் வழி. சரியானது. இதோ ஒரு சுத்து பொரியும் சில பிளாஸ்டர்கள். ஆஹா, அந்த கூலான பையன். ஆஹா, ஹக்கி வக்கி காயப்படுத்தாது. சரி, செம்ம. மைன்கிராப்டிலிருந்து இந்த தொப்பி, இந்த பன்றி குட்டி பாருங்கள். ஆமா, எனக்கு இந்த பிந்தி தேவையானது.
ஓ
ஓ, மற்றும் சில மாதிரிகளை ஹாம்ஸ்டருக்காக சேர்ப்போம். என் சிறிய ஹாம்ஸ்டர் பீடு உங்களை சந்திக்கிறான். அவன் என்னுடன் வாழ்வான். இந்த நாற்காலி எனக்காகவும் இருக்கிறது. மற்றும் எல்லாம் தயாராகிவிட்டது போல தெரிகிறது. அருமை. ஆனால் இப்போது நீ குழப்பம் இல்லாமல் என் சிறிய நண்பருடன் அனுபவிக்கலாம். அவர் விளையாட்டுகளில் எனக்கு அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறார். நான் உண்மையாகவே ஒரு கனவின் அறையை பெற்றேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது நம்ப முடியாத அளவு அருமையாக உள்ளது.
ஏய்.
ஓ, நானும் எனது அறையை அமைக்க விரும்புகிறேன். ஆனால் டான் போல் இல்லை. நிச்சயமாக. ஆம், முதலில் எனது கை நகத்தை சரி பார்க்க வேண்டும். ஐஹே, அந்த பிங்க் நகங்கள் எல்லாரையும் வேதிக்க வைக்கும். என்ன? ஹே, ஏன் சுவர்கள் இவ்வளவு வெண்மையாக இருக்கின்றன? அது பொருந்தாது. ஓ, அவசர பிங்க் ஹார்ட். இத ஹார்ட்ஸோட வண்ணம் தீட்டுவோம். ஓ, ஆ, சரியானது. சரியா? நீங்களும்.
நன்றாக உள்ளது.
ஆஹா, என் சரியான இளஞ்சிவப்பு அறை. ஆனால் தரை இன்னும் இளஞ்சிவப்பு இல்லை. கார்பெட்டை சேர்ப்போம். சில மேகங்கள் சுவர்களில், சில உதடுகள் விளக்குகளாக. ஓ, அருமை! இது நீளம் அதிகாரம் கொண்ட பிங்க் ஒட்டகச்சிவிங்கி. அதை இங்கே வைப்போம். இப்போது அவ்விடத்தில் உள்ள என் மூலம் வந்த ஓவியம். அருமை. இந்த மேசை இங்கே மிகவும் அழகாக இருக்கும். என் விஷயங்களை வைக்க இடம் இல்லை இல்லையா? எனக்கு மேலும் சில தேவை. இது ஒரு அழகான மேசை கண்ணாடியோட உள்ளது. சே, நான் தினமும் அழகா இருக்கும்படி. ஓ, மேக்கப் புதுப்பிக்க வேண்டும் இல்லையா? நான் வெளிப்படுதமிழ். என் முடி எவ்வளவு மென்மையானது. மேலும் நல்ல சுகந்தம் வெற்றிக்கான முக்கியம். என் அறையை பாருங்கள், அது பரிபூரணமாக உள்ளது. இதோ என் பூனைக்குட்டி, மிகவும் அழகான பூனைக்குட்டி.
சரி சரி சரி.
இந்த வெள்ளை சுவர்கள் என்னை சோகமாக்குகின்றன. நாமுக்கு நுட்பமாக குறைய தொழில் செய்ய வேண்டும். எனக்கு ஏற்கனவே ஒரு சிறந்த யோசனை உள்ளது. முதலில் சுவர்களை மஞ்சளாக வண்ணமிடுவோம். அது பிரகாசமாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். வண்ணத்தை ஊற்றுங்கள் மற்றும் அதை ரோலருடன் எடுத்து செல்க. நான் சுவர்களை வண்ணமிடுவதை மிகவும் விரும்புகிறேன். இப்போது நான் சூரியனை வரைந்து விடுவேன். பாருங்கள், இது மிகவும் சுலபம். சில ரேயாக்கள், அவ்வளவே.
சரி, உனக்கும் பூசி விடுவோம். அருமை. சுவர்களெல்லாம் மஞ்சளாகிவிட்டது.
ஒன்று. நன்றி.
ஆனால் தரையை பாருங்கள். அதற்கு இன்னும் சிப்பிக் மோரவது தேவை. இது கடற்கரை போலதான் உள்ளது. மிக அருமை. இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். முற்றிலும் சரியாக உள்ளது.
வாவ்.
இப்போது இங்கே மற்றும் அங்கே சில கலகலப்பான போஸ்டர்கள் வேண்டும். ஹாஹா, ஹை டக்கி, உஃபு. இந்த மேசையை பார். என் மஞ்சள் பொம்மைகளை எல்லாம் இங்கே வைப்பேன். ஆஹா, இங்கு வைக்கும். இப்போது எனக்கு ஒரு மேசை வேண்டும். சரி, அதுவும் மஞ்சளாக இருக்க போகிறது.
டஃப்.
ஓ, இந்த விஷயத்தை பாருங்க. நான் ஏற்கனவே கடற்கரையில் இருப்பது போல உணர்கிறேன். ஓ, செம. என் உக்குலேலே எனது பாடல்களை பாட முடியும்.
நன்றாக.
அதை அங்கு வைக்கலாம். சில மிகவும் அழகான மாலைகள். செம். மேலும் என்னுடைய அழகான நாய் படம். நான் கோர்கிஸ் நாய்களை நேசிக்கிறேன்.
ஏய்.
இங்கே வா என் அருமை பையனே. ஆஹா, நீ எவ்வளவு அழகானவள். என் பாடலுடன் பாடு. நீ விருப்பமானதை பின்னூட்டங்களில் எழுது.